யாருக்கு பா வயசாயிடுச்சு? கடைசி 5 ஓவர்ல அதிக ரன்கள். 2025வது வருஷ சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட கேப்டனா விளங்கக்கூடிய தோனி கடைசி கட்டத்துல மட்டும்தான் களமிறங்குறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. கடைசி கட்டத்துல களமிறங்கினாலும் அவர் பெரிய அளவு ரன்கள் குவிக்கிறதில்ல அப்படின்னு விமர்சனம் வைக்கப்படுது. இந்த சூழல்ல ipl2025 ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் கடைசி 5 ஓவர்கள்ல எந்த வீரர்களோட பட்டியல் இந்த சூழல்ல ipl2024 ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் கடைசி 5 ஓவர்ல எந்த வீரர் அதிக ரன்கள் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற பட்டியல் இப்போ வெளிவந்திருக்கு. சன்ரைசர்ஸ் அணிக்கு எதிரான ஆட்டத்துல டெல்லி அணி 29 ரன்களுக்கு 5 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறுச்சு. இருந்தாலும் கடைசியில ட்ரிஸ்டன் ஸ்டிப்ஸ் பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி அணிய கௌரவமான இலக்குக்கு கொண்டு போனாரு. ட்ரிஸ்டன் ஸ்டிப் 36 பந்துகள்ல 41 ரன்கள் சேர்த்தாரு. இந்த நிலையில போன 2024வது வருஷ சீசன்ல ஆரம்பிச்சு இப்ப வரைக்கும் நடந்துட்டு இருக்கக்கூடிய போட்டிகள்ல கடைசி 5 ஓவர்கள்ல அதிக ரன்கள் அடிச்ச வீரர்கள் பட்டியல்ல ட்ரிஸ்டன் ஸ்டிப் முதல் இடத்துல இருக்கிறாரு. ஸ்டிப்ஸ் 382 ரன்கள் அடிச்சிருக்காரு. இதுல அவரோட ஸ்ட்ரைக் ரேட் 240 அப்படிங்கிற அளவுல இருக்குது. இந்த பட்டியல்ல ரெண்டாவது இடத்துல ஆர்சிபி வீரர் டிம் டேவிட் இருக்காரு. டிம் டேவிட் கடைசி 5 ஓவர்கள்ல 340 ரன்கள் அடிச்சிருக்காரு. இதுல அவரோட ஸ்ட்ரைக் ரேட் 188 அப்படிங்கிற அளவுல இருக்குது. இந்த பட்டியல்ல மூணாவது இடத்துல 43 வயது வீரரான சிஎஸ்கே அணியோட கேப்டன் தோனி இருக்காரு. தோனி கடைசி 5 ஓவர்கள்ல மொத்தமா 309 ரன்கள் அடிச்சிருக்காரு. இதுல அவரோட ஸ்ட்ரைக் ரேட் 188 அப்படிங்கிற அளவுல இருக்குது. இந்த பட்டியல்ல நாலாவது இடத்துல சன்ரைசர்ஸ் வீரர் ஹென்ரிச் கிளாசன் இருக்கிறாரு. கிளாசன் கடைசியா 5 ஓவர்ல 293 ரன்கள் அடிச்சிருக்காரு. அவரோட ஸ்ட்ரைக் ரேட் 212. இந்த பட்டியல்ல அஞ்சாவது இடத்துல சசாந்த் சிங் இருக்கிறாரு. அவர் கடைசி 5 ஓவர்ல 281 ரன்கள் அடிச்சிருக்காரு. இதுல அவரோட ஸ்ட்ரைக் ரேட் 193 அப்படிங்கிற அளவுல இருக்குது. இந்த பட்டியல்ல எல்லாருமே இளம் வீரர்களா இருக்கக்கூடிய நிலையில தோனி மட்டும்தான் சீனியர் அப்படிங்கறதும் குறிப்பிடத்தக்கது.